வணக்கம் உறவுகளே, Kathaigin Ilavarasiயிலிருந்து நான் உங்கள் ஏஎஸ். எல்லார் வாழ்க்கையும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கட்டும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு துணை நான் மட்டுமே part sixteen வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸ்கை வந்து தன்னோட பழைய லவ்வரை தன்னோட வாழ்க்கையை இவ்வளோ நாள் கடந்த கெட்ட விஷயங்களெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமாக நாலு நாள் தாராவும் ஸ்கையும் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்படி சந்தோஷமாக இருக்கிறது திருஷ்டி போட்ட மாதிரி அன்றைக்கி ஈவினிங் வந்து நாலு நாள் மறுநாள் தாரா ஊருக்கு போகிறதுக்கு மொதல் நாள் வந்து இவங்க எல்லோரும் பார்ட்டி போகும்போது அவங்க லவ்வர் குடி போதில் திரும்ப வந்து அவங்க லவ்வரை பார்த்துட்டு ஓடி போய் ஸ்கை ஹக் பண்ணதோட இந்த சீன் முடிஞ்சிருந்துச்சு. வாங்க அது தொடர்ச்சி இப்போ பார்க்கலாமா? எனக்கு துணை நான் மட்டுமே part seventeen. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஸ்கை வந்து ஓடி போய் தாரா தாரா முன்னாடி எல்லாரும் முன்னாடியும் போய் அவங்களோட லவ்வரை ஹக் பண்ணிக்கிட்டான். வந்துட்டியா, இனிமேல் என்னை விட்டு போக மாட்டேல்ல, இனிமேல் நானும் உன்னை எங்கேயும் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டான். மிஸ்டர் பி மிஸ்டர் பி பார்ப்பை வாடா கையை பிடிச்சி இழுத்தான். ஆனால் ஸ்கை அதுக்கெல்லாம் அசர்ற ஆளே இல்லை. ஸ்கையோட எக்ஸ் லவர் ஸ்கையோட எக்ஸ் லவர் குடிச்சிட்டு உளராதீங்க, உங்களுக்கானவங்க தாரா இருக்காங்க, நான் உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்க தான் வந்தேன். ஸ்கை, உனக்கு கல்யாணமா? நீ தான் சொல்லியிருக்கல்ல கல்யாணம் நடந்தால் என் கூட மட்டும்தான் நடக்கணும், அப்புறம் எப்படி நீ இன்னொருத்தரை பண்ணிக்கலாம், நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். தாரா அமைதியை பார்த்துட்டு இருந்தா. ரொம்ப குடிச்சிருக்கீங்க, மேலே போங்க, அவங்க வீட்டுக்கு போகணும், நாளைக்கு எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். தாரா, உனக்கு தெரியாது நான் இவ்வளோ எவ்வளோ லவ் பண்ணேன்னு தெரியுமா? எனக்கு மட்டும்தான் தெரியும் இவ்வளோ நான் எவ்வளோ லவ் பண்ணேன்னு. ப்ளீஸ் என்னை விட்டு போகாத, உனக்காக எல்லாத்தையும் வேணால் நான் விட்டுட்டு உன் பின்னாடியே வந்துடுறேன், என்னையும் கூடவே கூட்டிகிட்டு போ. I love you, நான் எவ்வளோ நேசிக்கிறேன், நான் உன்னை எவ்வளோ நேசிக்கிறேன்னு தெரியுமா? என் மனசில் நீ தான் இருக்க. ஸ்கை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சும்மா இருடா, குடிச்சிட்டு உளராதடா உளராதடான்னு கத்துனாங்க. ஸ்கை, டேய் குடிச்சாதாண்டா உண்மையெல்லாம் பேசுவாங்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன். இவ எவ்வளோ அழகாக இருக்கா பாரு, இந்த பொண்ணை உங்களுக்கு இந்த பொண்ணு உங்களுக்கு தாரா, அந்த பொண்ணு சொல்கிறாங்க உங்களுக்கு தாரா இருக்காங்க, மறந்துட்டேன் மறந்துடாதீங்க. இவ்வளோ நேரம் அவங்க பேசினதெல்லாம் தாயில தான், அதனால் தாராவுக்கு எதுவும் குடிச்சிட்டு உளற அந்த மாதிரி மட்டும்தான் புரியுது. ஏன்னா தாராவுக்கு தாய் கொஞ்சம் புரியும், கொஞ்சம் கொஞ்சம் தான் புரியும், பெருசாக ஒன்றும். ஸ்கை, இப்போ தான் உனக்கு என்ன தாரா தான் பிரச்சனையா? ஸ்கை சொல்கிறாரு. இது வரைக்கும் ஸ்கைக்கும் பேசினது தாயில் பேசினால தாராவுக்கு சரியாக புரியல, ஏதோ ஒன்று பழைய ஃபீலிங்ஸை பேசுகிறாரு அப்படின்னு மட்டும்தான் புரிஞ்சுது. ஆனால் இப்போ தான் அவர் ஸ்கை சொல்கிறாரு, உனக்கு என்ன தாரா தான் பிரச்சனையா? நான் வந்து இவ்வளோ தானே, இப்போ போய் நான் தாரா கிட்ட போய் Tara get out my house, நீங்கள் என் வீட்டை விட்டு வெளியில் போங்க, போகிறீங்களா? நீங்கள் இருக்கிறனால தான் அவள் ஓகே சொல்ல மாட்டேங்கிறா போல், உங்களை விட எவ்வளோ அழகாக இருக்கா பார்த்தீங்களா? எனக்கு எல்லா விதத்தையும் இவள் தான் பொருத்தமாக இருப்பாள்.
ப்ளீஸ் கொஞ்சம் கோச்சிக்காமல் வெளியில் போங்க. தாராவோட கையை பிடிச்சி அவளை கொண்டு போய் வெளியில் விட்டுட்டு வந்துட்டான். தாராவோட கையை பிடிச்சிட்டு அவன் வெளியில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டான். கவி ஸ்கை கவி சொன்னா, ஸ்கை உங்களுக்கு அறிவு இருக்கா? என்ன பண்ணிட்டுருக்கீங்க? அந்த பொண்ணை அந்த பொண்ணு கையை விடு விட்டுட்டான், விட மாட்டேன். அந்த பொண்ணு பொறுமையாக இழந்து அவ அவ ஒரு அறையை விட்டுட்டு அங்கே நான் இங்கே வந்ததே தப்புன்னு சொல்லி கிளம்பிட்டான். தெரியாமல் இங்கே வந்துட்டு சாரி தாரா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வெளியில் போயிட்டான். தாரா அவர் அதிகமாக குடிச்சிட்டதுனால தான் இப்படி நடந்துக்கிட்டார், மற்றபடி எதுவும் இல்லை, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. மிஸ்டர் பி அவங்கள கொண்டு போய் சேஃபாக ட்ராப் பண்ணிட்டு வாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போயிடுவேன், பக்கம்தான். சரி நீங்கள் பார்த்து போங்கன்னு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி வழி அனுப்பிச்சி வச்சா. தாரா பார்ப்பை அவரை கொண்டு போய் படுக்க வைங்க, இது எல்லாமே வெளியே வெளியில் நின்றுட்டே தாரா சொல்லிட்டு இருந்தா. பார்ப்பை குடுப்ப எது ஏதோ உளறான், தயவு செஞ்சு நீ எந்த தப்பாக நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, நீ உள்ளவா. கவி ப்ளீஸ் தாரா நீ உள்ளவா அப்படின்னு கூப்பிடா. இல்லை நான் கொஞ்சம் தனியாக யோசிக்கணும், கொஞ்சம் எல்லாருமே என்னை விட்டு தள்ளி இருங்க ப்ளீஸ், நீங்கள் போய் உள்ளே தூங்குங்க, நைட் நேரத்தில் ட்ராவல் பண்ண வேண்டாம், ட்ரிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தாரா சொன்னான். ஸ்வீட்டி தாரா ப்ளீஸ் தயவு செஞ்சு உனக்கு தாரா ஸ்வீட்டி வந்து தாரா அப்படின்னு சொல்லும்போது ப்ளீஸ் தயவு செஞ்சு உனக்கு தனியாக சொல்ல விரும்பலை, நீ போய் உள்ளே தூங்கு, காலையில் ஃப்ளைட் இருக்குது, எத்தனை மணிக்கு ஃப்ளைட்? மதியம் ரெண்டு மணி மணிக்கு ரெடியாக இரு, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொன்னான். ஸ்கை போதையில் போதை குறையவே இல்லை, அவன் பாட்டு நிம்மதியாக தூங்கிட்டு இருந்தான். தாரா நைட்டு ஃபுல்லாக வெளியிலே உட்காந்துட்டு இருந்தான். டிவோர்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தைகள், அவன் எக்ஸ் ஹஸ்பண்ட் சொன்ன வார்த்தையும் இப்போ ஸ்கை சொன்ன வார்த்தையும் யோசிச்சுக்கிட்டே இருந்தான். ரெண்டு பேரும் சொன்ன வார்த்தைகள் அவன் மனசு மா அவன் மாற்றி மாற்றி போய்கிட்டே இருந்தது. அவன் காதுக்குள்ளே அவங்க சொன்ன வார்த்தை கேட்டுக்கிட்டே இருந்தது. மிஸ்டர் பி தாரா கிட்ட என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. மிஸ்டர் பிக்கு தாரா கிட்ட என்ன சொல்லி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. அதனால் தாரா பக்கத்துலேயே அமைதியாக வந்து நின்றுட்டு இருந்தார். அவருக்கு பதிலாக நான் சாரி கேட்குறேன் மேம், அவருக்கு பதிலாக நான் சாரி கேட்குறேன் மேம், தயவு செஞ்சு தப்பான மு இப்போ மட்டும் தப்பான முடிவு எடுத்துடாதீங்க, காலையில் எதுவாக இருந்தாலும் யோசிச்சுட்டு பேசிட்டு முடிவு எடுத்துக்கலாம், தயவு செஞ்சு இப்போ எடுக்காதீங்க அதை மட்டும் சொன்னார். தாரா தாரா முடிவு நான் எடுக்கல மிஸ்டர் பி, உங்களோட பாஸ் தான் எடுக்க எடுத்திருக்காரு, என்னை எடுக்க வச்சிருக்காரு, எனக்கு ஒரு உதவி பண்ணுறீங்களா? ஆல்மோஸ்ட் விடிய போகுது, மார்னிங் எத்தனை மணிக்கு எனக்கு ஃப்ளைட் புக் பண்ணி கொடுக்குறீங்களா? காலையில் வெள்ளன போகிற மாதிரி நான் என்னோடய ஃபோன் கார்டு எல்லாமே உள்ளே இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, இல்லை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். தாரா நான் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, சொல்கிறத கேட்க போகிறீங்களா இல்லை இல்லை வீட்டை விட்டு வெளியில் போட்டுமா அப்படின்னு கேட்டேன். மிஸ்டர் பி வேண்டாம், நானே புக் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த எல்லா விஷயத்தையும் ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்து ஒரு சின்னதாக ஒரு புன்னகை. அந்த புன்னகை வலியும் வேதனையும் நிறைஞ்சிருந்தது. இப்போ மணி ரெண்டு ரெண்டு மணி, காலையில் ஆறு மணிக்கு ஒரு ஃப்ளைட் இருக்குது, அதுக்கு புக் பண்ணியிருக்கேன். அதுக்கு நீங்கள் இன்னும் அரை மணி நேரத்தில் கிளம்பணும், அங்கே போயிட்டிங்கன்னா எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். ஓகே, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துடுங்க, என்னோடய ஃபோன் எல்லாமே எடுத்துகிட்டு வாங்க, ஸ்வீட்டியை கூட்டிகிட்டு வாங்க, வேணும்னா நீங்கள் என்னோடய ரூமை யூஸ் பண்ணிக்கோங்க மேம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டும், பரவாயில்ல. ஆனால் தாரா மனசுக்குள்ள அவ்வளோ விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு இருக்குது. திரும்ப தப்பான முடிவை வாழ்க்கையில் எடுத்துட்டேன், ரொம்ப வருத்தப்பட்டா. பதட்டம், ஒரு விதம் ஒரு விதம் மன வருத்தம், உடைஞ்சு போய் கீழே உட்காந்தான். காற்றும் வேகமாக அடிக்குது. அப்போ கூட யாரும் பக் பார்க்குறதுக்குள்ளே எந்திரிச்சு நின்றுட்டு ஸ்டெடியாக நிற்கிற மாதிரி நடந்துக்கிட்டா. ஆனால் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரல. இது யார் மேலே தப்பு சொல்கிறது தெரியல. என்னோட முடிவு தான், என்னோட முடிவுக்கு மேலே தான் தப்பு. என்றைக்குமே நான் தனியாக இருக்கிறது தான் என் வாழ்க்கையில் சிறந்த முடிவு தனக்கு தானே நினச்சிக்கிட்டா. ஸ்வீட்டி வெளியில் வந்தா. தாரா கிட்ட எதுவுமே பேசலை, பேச பயமாக இருந்தது. இந்த மாதிரி சூழலை தாரா கிட்ட யாருமே பேச முடியாது. அவள் முகத்திலே தெரிஞ்சு எவ்வளோ கோபமும் வருத்தமாக இருக்கான்னு. அதை யாராலையும் ஃபேஸ் பண்ண முடியல. யாருக்கு யார் என்ன ஆறுதல் சொல்ல முடியும், என்ன இதுக்கு பதில் சொல்லி சமாதானப்படுத்துறது, இதுக்கு எதுவுமே சொல்ல என்ன சில நேரத்தில் சில விஷயங்களை யாரைக்கும் சமாதானப்படுத்தவே முடியாது. அதை அப்படியே அனுபவிச்சு தான் ஆகணும். ஸ்வீட்டி நீ சாப்பிடலை, கொஞ்சம் தண்ணியாச்சும் குடிக்கிறேன். எதுவும் வேணாம், ஏர்போர்ட்டில் போய் பார்த்துக்கலாம். போகிற வழியெல்லாம் அவங்க ஒன்றா உட்கா அவங்க ஒன்றா உட்காந்து சுற்றின இடமெல்லாம் கண்ணில் பட்டுட்டே இருந்தது. ஸ்கையோட போஸ்ட் அங்கங்கே ஒட்டி இருந்தது. அது அது இன்னும் தாராவுக்கு வலியை கொடுத்தது. ஆனால் பாருங்க, ஒரு சட்டு கண்ணீர் கூட விடலை. ஸ்வீட்டிக்கு புரியுது, தயவு செஞ்சு அழுது, ஏன் மனசுக்குள்ளே வச்சு உன்னை நீயே கஷ்டப்படுத்திட்டு இருக்க. மிஸ்டர் பி அவர் தானே கார் ஓட்டிட்டு வந்தார். தாரா, நீங்கள் ஒரு ஒரு மெசேஜ் மட்டும் அவருக்கு பாஸ் பண்ணிடுங்க. அவர் மேலே எனக்கு எந்த கோபமும் எந்த வருத்தமும் எனக்கு இல்லை என்று அதோட இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லிடுங்க. அவரை நான் எப்போவுமே பார்க்க வர் என்னை அவர் எப்போவுமே பார்க்க வரக்கூடாது, என்கிட்ட பர்சனலாக எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லிடுங்க அப்படின்னு. தாரா ஏர்போர்ட்டில் ரீச் ஆகிட்டா. நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் போனதுக்கப்புறம் நான் போகிறேன். வேண்டாம், என் கூடவே நைட்டு ஃபுல்லாக வெளியிலே இருந்தீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. ஸ்வீட்டியும் தாராவும் ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டாங்க. ஸ்வீட்டி மனசுக்குள்ளே உன்னை எந்த மனநிலையோடு நான் கூட்டிகிட்டு வந்தேனோ அதே மனநிலையோட அதை விட மோசமான மனநிலையிலேருந்து இங்கே கூட்டிகிட்டு போகிறேன். உன்னை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினச்சேன். அந்த சந் அந்த விஷயத்தில் நான் தோற்று போயிட்டேன், உன்னை இன்னும் கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடு தாரான்னு மனசுக்குள்ளேயே அவள் கேட்டுக்கிட்டா. வழக்கம் போல் ஸ்கை காலையில் எழுந்துட்டு அவன் பாட்டுக்கு வழக்கம் போல் ரெடியாகி கீழே இறங்கி வந்தான். பார்ப்பை கவியும் தூங்கிட்டு இருந்தான். டேய் ஏன்டா சோபாலே தூங்குறீங்க, உள்ளே போய் தூங்க வேண்டியதா, நம்ம வீட்டில் தான் எத்தனை ரூம் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சாங்க. அமைதியாக உட்காந்துருந்தாங்க. ரொம்ப தலையாக வலிக்குது, ஒரு க்ரீன் டீ எடுத்துகிட்டு வாங்க பார்ப்பை, எடுத்துகிட்டு வாங்க டெய்ஸி அப்படின்னு சொன்னான். பார்ப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துகிட்டு வாங்க டெய்ஸி, அதில் உப்பு நிறைய போட்டு எடுத்துகிட்டு வாங்க, இப்போ தான் சில ஜென்மங்களுக்கு அப்போ தான் சில ஜென்மங்களுக்கு சொரணை வரும் அப்படின்னு சொன்னான். ஸ்கை, ஏன்டா இவ்வளவு வினோதமாக பேசுகிற? கவி, பார்ப்பை நம்ம கிளம்பலாமா, மணியாச்சு. என்னடா இப்போ தானே எழுந்திரிச்சிங்க, அதுக்குள்ளே போகிறேன், ஏதாவது சாப்பிட்டு போனால் என்ன? இன்னைக்கு தாரா வேற ஊருக்கு போகிறார, எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொன்னான். கவி, ஓ அப்படியா, அப்போ அதுக்கு தாரா வேணுமே. என்னடா வினோதமாக பேசுகிறீங்க, இவ்வளவு கடுப்பாக வேற பேசுகிறீங்க. டெய்ஸி மூணு பேருக்கும் கொண்டாந்து டீ கொடுத்தா. பார்ப்பேன். கவி, எல்லாத்தையும் உங்கள் பாஸுக்கே கொண்டு போய் கொடுங்க, எனக்கு வேண்டாம். என்ன என்னாச்சும் என்னாச்சு உங்களுக்கு, நேற்றுலேருந்து நேற்று குடித்ததில் பைத்தியம் ஆகிட்டானுங்களோ அப்படின்னு கேட்டேன். டெய்ஸி, தாரா எந்திரிச்ச உடனே க்ரீன் டீ கொடுங்க, அவங்க ஊருக்கு போகிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சுங்க. சாரி சார், அவங்க இங்கே இல்லை, இருந்தால் தானே கொடுக்க முடியும். எங்கே போயிட்டாங்க மிஸ்டர் பி? அவங்க ஃப்ளைட்டு ஏறி இருப்பாங்க சார் அப்படின்னு சார். என்கிட்ட சொல்லாமல் உங்கள் உங்களை நேற்று என்ன உங்களை நான் நேற்று என்ன சொன்னேன்? குடிக்காதீங்கன்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் கேட்கல. உங்களை தான் உங்களுக்கு தான் குடித்தாதான் எல்லாம் என்ன பண்ணுறோன்னு நினப்பு இருக்காது, அந்த அளவுக்கு நீங்கள் சேட்டை பண்ணுவீங்க. நான் எவ்வளோ சொல்லி நீங்கள் கேட்கலல்ல. ஸ்கை, நான் என்னடா பண்ணேன்னு எனக்கு ஒன்றும் புரியல, ஏன்டா மாற்றி மாற்றி பேசி என்னை குழப்புறீங்க? பார்ப்பை, நீ என்ன பண்ணலை, இனி உன் வாழ்க்கையில் தாராங்கிற ஒரு ஆளே இல்லை என்பது தான் இனி உன் என்பது தான் உண்மை. கவி, நிதானம் அளவு குடித்தது தப்பு இல்லை, ஆனால் குடித்ததுக்கு அப்புறமும் இப்படி நடந்துக்கிறது ரொம்ப தப்பு. எவ்வளவு தடுத்து நீ இங்கே கேட்கவே இல்லையே ஸ்கை. ஸ்கை, என்னடா நடந்ததுன்னு மூணு பேரும் சொன்னாங்க. மூணு பேரும் மாற்றி மாற்றி என்ன நடந்துங்கிறத சொன்னாங்க. மிஸ்டர் பி, அவங்கள மாதிரி ஒருத்தவங்க உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சார். உங்ககிட்ட ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துருக்கேன் சார், உங்ககிட்ட ரொம்ப வருஷமாக வேலை பார்க்குறேன் சார். ஆனால் நீங்கள் உண்மைக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, உங்கள் முகம் ஃபுல்லாக சந்தோஷம் இருந்தது அவங்க கூட இருந்த நாட்கள் மட்டும்தான் சார். பார்ப்பை அதுக்கு சொல் பார்ப்பை சொல்ல, அன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? அவளை கஷ்டப்படுத்தாதன்னு நான் சொன்னேன். ஏன்னா அவள் வாழ்க்கையில் திரும்ப ஒரு தோல்வி என்பது அவளுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் உனக்கு தெரியாதா? கவியும் சொல்கிறான், உங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொடு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க, இனி நாங்கள் என்ன சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவனும் அவன் பங்குக்கு பேசுகிறான். ஸ்கை தலையை ஸ்கை தலையில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே கீழே உட்காந்து, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், இந்த தப்பை நான் எப்படி சரி பண்ண போகிறேன் ஒன்றும் புரியல. தாராவுக்கு வேகமாக ஃபோன் பண்ணேன். பட் ஃபோன் ஆஃப் பண்ண இருந்தது பட் ஃபோன் ஆஃப் பண்ணி இருந்தது.
மிஸ்டர் பி, தாரா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாங்க. என்ன என் மேல் ரொம்ப கோவமாக இருக்கேன்னு சொன்னாளா? அவள் மூஞ்சில் முழிக்கக்கூடாதுன்னு சொன்னாளா? அப்படின்னு குழந்தை கூட பேசக்கூடாதுன்னு சொன்னாளா? இல்லை சார், உங்கள் மேலே எந்த கோபமும் வருத்தமும் இல்லைன்னு சொல்ல சொன்னாங்க. அவங்கக்கிட்ட பர்சனலாக எதுவும் பேசக்கூடாது, பிஸ்னஸை பற்றி மட்டும் தான் பேசணும், பொதுவான விஷயத்தை பற்றி பேசலாம்னு சொல்ல சொன்னாங்க. அப்புறம் அவங்க உங்களை பார்க்க விரும்பலைங்கிற விஷயத்தையும் சொல்ல சொன்னாங்க. இப்போ நீங்கள் உங்களோட வேலையை மட்டும் பார்ப்பீங்கன்னு சொன்னாங்க. நான் நான் நேரில் போய் பேசி சமாதானம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். மிஸ்டர் பி கால் டேய் எனக்கு தான் சரி பண்ண என்னோடய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வாங்கடா போகலாம் அப்படின்னு மிஸ்டர் பிக்கு அப்போ தான் கால் இருந்துச்சு. அப்படி இந்த அப்படியே இந்த உடனே வந்துடும். ஸ்கை என்னாச்சு அப்படின்னு. உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் சார், மேம் போக வேண்டிய ஃப்ளைட் நாலு மணி நேரம் லேட் ஆகிருக்கு. ஸ்வீட் இப்போ தான் கால் பண்ண சொன்னாங்க, முடிஞ்சால் அவங்கள வந்து பேசி சமாதானம் பண்ண சொன்னாங்க. ஸ்கை பி சொன்னதும் அவர் வேகமாக ஓடி போய் கார் எடுத்து தனியாக அவர் வேகமாக ஓட்டிகிட்டு போனார். பின்னாடி இவங்க மூணு பேரும் காரில் போனாங்க. அதுக்கு பின்னாடி கார்ட்ஸும் ஃபாலோ பண்ணாங்க. ஸ்கை போகிற வழியெல்லாம் தாரா தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், மன்னிப்பு கேட்கணும் எனக்கு தகுதி இல்லை, ஆனால் நான் உன்னை விட்டுட்டு போ ஆனால் உன்னை என்னை விட்டு போக விட மாட்டேன் அப்படின்னு அழுதுட்டு கதறினான். ஸ்கை வேகமாக ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும். ஆனால் பாருங்க, அவரை பார்த்ததும் கூட்டம் கூட ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அவரோட கார்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. அங்கேருந்து அவரை மக்கள் கூட்டத்துலேருந்து வேகமாக கூட்டிகிட்டு போனாங்க. சாரி சார், சாரி சாரி, நான் உங்களை ஃபாலோ பண்ண வேண்டியதாயிடுச்சு, எங்களோட கடமை அப்படின்னு சொன்னாங்க. அங்கிருந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் தாரா கிட்ட விட்டாங்க. தா ஒரு தனி ரூமில் தாராவை பார்த்துட்டு எதுவுமே சொல்லாமல் ரொம்ப அமைதியாக, தாரா இவரை பார்த்துட்டு எதுவுமே சொல்லலை, ரொம்ப அமைதியாக, எதுக்கு இவ்வளோ வேகமாக வந்தீங்க, இங்கே பாருங்கள் உங்க எவ்வளோ கூட்டம் போடுது, மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க, நீங்கள் கிளம்புங்க வீட்டுக்கு அப்படின்னு சார். இதெல்லாம் வீட்டில் இதெல்லாம் வீடு, என்ன மன்னிச்சிடு. பின்னாடி பார்வையும் கவி மிஸ்டர் பி எல்லாரும் வந்துட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தா மில்க் வேகமாக தாராவை பார்த்து ஓடி வந்தான். தாரான்னு கூப்பிட்டான். தாரா, நீ எதுக்குடா இப்போ வந்த, இன்னைக்கு தானே ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ண போகிறேன்னு சொன்னேன். மில்க், எனக்கு வேண்டாம், அந்த ப்ராஜெக்டை நான் கேன்சல் பண்ணிட்டேன். நேற்று நடந்ததெல்லாம் கவி சொன்னாங்க. எப்படி நான் அங்கே இருக்க முடியும், என்னால் எப்படி அங்கே இருக்க முடியும், அதான் கிளம்பிட்டேன். நீ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் மட்டும் அங்கே எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு மில்க் சொன்னான். தாரா, நான் நல்லா தான் இருக்கேன், பைத்தியமா நீ, அந்த ப்ராஜெக்டை விட்டால் ஏன் ஏன் என்ன அதுக்கப்புறம் என்னோடய ப்ராஜெக்ட் வந்துட்டு நான் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன், வேறு எந்த ப்ராஜெக்ட் நடிக்க முடியாதுன்னு உனக்கு தெரியும் தானே. மில்க், நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், நீ போகிற நீயும் போ சொல்கிற வரைக்கும் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு மில்க் சொன்னான். ஸ்கை, தாரா என்னை மன்னிச்சிடுன்னு ஸ்கை அந்த பக்கம் பேச ஆரம்பித்தேன். தாரா, நீங்கள் இன்னும் கிளம்பலையா? உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை, வருத்தமும் இல்லை. நான் எப்பவும் நான் எப்பவும் போல தான் இருக்கேன். ப்ராஜெக்ட் பற்றி நம்ம நிறைய பேசலாம். அடுத்த வருஷம் நம்ம ப்ராஜெக்ட் என் பண்ண போகிற அதை பற்றி எவ்வளோ வேணாலும் பேசலாம். நம்ம பே நம்ம குரூப் சேட்டில் அப்படின்னு சொன்னான் ஸ்கை. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சினேன். ஓகே, நான் உங்களை மன்னிச்சிட்டேன், போதுமா, நீங்கள் கிளம்புங்க. ஸ்கை என்னை திட்டு அடிச்சிடு, ஆனால் என்னை விட்டு போகாத ப்ளீஸ்ன்னு கதறினான். தாரா, நேற்று உங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு சொன்னீங்க, இன்றைக்கி போகாதன்னு சொல்கிறீங்க, நாளைக்கு திரும்ப போகணுன்னு சொல்ல மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? உங்கள் லவ்வரை பார்த்ததும் என்ன மறந்துடுவீங்க, நாளைக்கு திரும்ப அந்த மாதிரி நடந்துக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? குழந்தை எல்லாரும் இருக்கும்போது அந்த பொண்ணு வந்தால் திரும்ப என்ன போக சொல்ல மாட்டீங்கன்னு எப்படி நான் நம்புறது? முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை தடவை வேணாலும் குழம்பலாம், எடுத்ததுக்கு அப்புறம் தடுமாறினால் அதுக்கப்புறம் அவங்க கூட சேர்ந்து இருக்கிறது, சேர்ந்து பயணிக்கிறதுங்கிறது ஆபத்தானது. நான் திரும்ப அந்த ஆபத்துக்குள்ளே வர விரும்பலை. ஏன்னா ஏன்னா எனக்கு நான் மட்டும் இல்லை, என் குழந்தை இருக்கான். அவன் வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பலை. எப்பவுமே எனக்கு மட்டும் நான் மட்டும்தான் துணைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படியே இருந்துவிடுமே. நம்ம பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸு அவ்வளவுதான். அதை தாண்டி நமக்குள்ள எதுவும் இல்லை. நான் உங்கள் மேலே கோவப்படவும் கோவப்படலை, ஏன்னா எனக்கும் உங்கள் மேலே எந்த உரிமையும் இல்லை. சண்டை போடுறது, இந்த பப்ளிக் ஃபேஸில் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி கண்ணீர் விட்டு அழுகிறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எடுத்த பெரிய தப்பான முடிவு. தப்பு பண்ணாதானே கற்றுக்க முடியும். கற்றுக்கிட்டேன். என் வாழ்க்கைக்கு எனக்கு நான் த என்னையை தவிர வேறு யாரும் தேவையில்லை. எனக்கு துணை நான் மட்டுமே, எனக்கு நான் மட்டுமே போதும் அப்படின்னு சொன்னான். உங்களுக்கு எவ்வளவு நாள் வேணுமானாலும் டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ நீங்களே சொல்லிடுங்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எதுவுமே இல்லைன்னு பப்ளிக்காக. அப்போவே எல்லாமே முடிஞ்சு போ அப்போவே எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனி அதை பற்றி பேசுகிறது பிரயோஜனம் இல்லைன்னு என்ன பிரயோஜனம் இல்லாதது என்னை பொறுத்த வரைக்கும். மில்க் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தான், வாங்கிட்டு வந்தான். தாரா, உனக்கு பசிக்கும் தானே, நைட்டு ஃபுல்லாக சாப்பிடல, இந்த சாப்பாடு அப்படின்னு. தாரா, மச்சி நிஜமாவே ரொம்ப பசிக்குது, thank you மச்சி, கொஞ்சம் வா இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வந்து தரியா அப்படின்னு அவன் ஓடி போய் இன்னமும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். ஸ்கை, நான் செஞ்சது எல்லாமே முட்டாள்தனம் தான். இது குடி போதையில் உளறிட்டேன், தப்பாக நடந்துக்கிட்டேன், உன்னை காயப்படுத்துகிறேன், அதுக்கு இந்த தண்டனை தேவைதான். நான் காத்திருப்பேன். எவ்வளவு எவ்வளவு வேணாலும், எவ்வளோ நாள் வேணாலும், எவ்வளோ வருஷம் ஆனாலும் நான் காத்திருப்பேன், உன் மனசு மாறுற வரைக்கும். தாரா, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க சார். ஸ்கை கண்ணுலேருந்து கண்ணீர் வழிஞ்சது. அவன் அங்கேருந்து கிளம்பிட்டா. மில்க் உங்களை தவிர பா மில்க் உங்களால் தாராவை பார்த்துக்க முடியாது சார். நீங்கள் அவளை விட்டு விலகிருங்க, அதுதான் நல்லது. அவளை நிம்மதியாக விடுங்க, கொஞ்ச நாள் போகட்டும். சரியான சந்தர்ப்பம் பார்த்து நானே அவகிட்ட பேசுகிறேன். இப்போது நீங்கள் போங்க.
அப்படின்னு சொல்லிட்டேன். தாரா ஸ்வீட் மூல்க் மில்க் சாரி மில்க் மூணு பேரும் உள்ளே போனாங்க. அவங்க மூணு பேரும் வெளியில் இருந்தாங்க. பார்ப்பை அவள் ரொம்ப தெளிவாக பேசுகிறடா, அவள் ரொம்ப அவள் ரொம்ப வலியில் இருக்கா. எல்லாத்துக்கும் ஒரு இடைவெளி தேவை. அந்த இடைவெளி திரும்ப உங்களை கண்டிப்பாக சேர்க்கும். இனிமே இந்த முட்டாள்தனமான விஷயத்த பண்ணாமல் இரு, அவளை காயப்படுத்தாது. பார்ப்பேன். அன்னைக்கு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது தாரா கிட்ட கேட்டேன், இத்தனை பேர் இருக்கும்போது நிக்கோல், நான், ஸ்கை பெரிய பெரிய நடிகர்லாம் நாங்கள் எல்லாமே எங்களை வச்சு எடுக்காமல் ஏன் மில்கை வச்சு எடுக்கிற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு சொன்னால், நீங்கள் எல்லாமே ஏற்கனவே செதுக்குன சிற்பம், காட்சிக்கு வைக்கப்பட்டுட்டீங்க. மில்க் செதுக்கப்பட வேண்டிய சிற்பம், அதுவே என்னோட விருப்பப்படி செதுக்குவேன். அதோட என் மேலே நிறைய அன்பு வச்சுருக்கான். நான் கூட சொன்னேன், நாங்களும் தானே உன் மேலே நிறைய அன்பு வச்சுருக்கோம். உங்களோட அன்புக்கும் அவனோட அன்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது என்னைக்காச்சும் ஒரு சூழலில் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொன்னேன். பார்ப்பை, நீ சொன்னது சரிதான் தாரா, நாங்கள் இங்கேயே நின்றுட்டோம். அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு உன் கூட வரான். உன்னோட முடிவு தான் சரியானது. அஞ்சு வருஷம் ஐந்து வருடங்கள் அப்படியே கடந்து போச்சு. ஐந்து வருடங்களுக்கு பிறகு மில்கும் கவியும் காரில் வந்துட்டு இருந்தாங்க. கவி, நீ வீட்டுக்கு வந்து மூணு மாதம் ஆச்சு. எப்போ பார்த்தா வேலை வேலைன்னு வேலையிலே இருக்க. தாராவை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா? உனக்கு தெரியாத கவின், முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட் எல்லாம் எவ்வளவு இருக்குது. வேலையை முடிக்காமல் வீட்டுக்கு வந்தால் உன்னோட தங்கச்சி சேர்த்துக்கவே மாட்டா. ஒரு வாரம் லீவு கிடச்சிருச்சு, அதனால தான் நான் உடனே கிளம்பி பறந்து வந்துட்டேன். ஏன் இன்னைக்கு இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது? அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் இவ்வளோ மெதுவாக வண்டி ஓட்டுற அப்படின்னு மில்க்கு கிட்ட. மேம், சார் வரப்போகிறாங்க, நீங்கள் ரெடியாக இல்லையா? நான் ரெடியாக தானே இருக்கேன். இந்த ட்ரெஸ் என்ன குறைச்சி குறைச்ச எதுவும் இல்லை தான். ஆனால் இப்போ கொஞ்சம் அழ அழகாக்கிக்கலாமே, கொஞ்சம் மேக்கப் பண்ணலாமே, உங்களை அழகுபடுத்திக்கலாம். மூணு மாதம் கழித்து வராங்க, இப் இப்படி இருப்பீங்களா அப்படி அப்படிங்கிற அப்போது நான் ரெடி ஆகிட்டு வரேன்னு சொல்லி ஒரு நாலு சாரி எடுத்துல அதில் எந்த சாரி நல்லா இருக்குது? நம்மளுக்கு எப்போவுமே நம்மளுக்கு எப்போவுமே பிங்க் கலர் தான். ஓகே ஓகே சாரியை மாற்றியாச்சு, போதுமா? முகம் பாருங்கள் கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இல்லை, க்ரீம் போட்டாங்க, இது வேறையா, சரி போட்டுக்குவோம், அதையும் பண்ணிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அவள் கண்மை போடுறது, நெத்தியில் குங்குமம் வைக்கிறது, வளையல் போடுறது, இப்படி அவளை ரொம்ப அழகு பூ வைக்கிறது தானே ஒரு பொண்ணு மாதிரி ரெடி பண்ணாங்க. இப்போ பாருங்கள், கண்ணாடி எவ் கண்ணாடியில் நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க. அந்த பக்கம் மில்க்கும் கவியும் டிராஃபிக்கில் நின்றுட்டு நின்றுட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் தாரா அழகாக மேக்கப் பண்ணிவிட்டு மில்க்குக்காக காத்துட்டு இருந்தா. அரை மணி நேரம் சென்று மில்க் வீட்டுக்கு வந்தான். கவின், எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்பு, நீ போய் பாரு, நீ போய் பாரு. ஓகே மச்சான், நீ கிளம்பு. ஒரு மரியாதை கூட உள்ள வாடான்னு கூப்பிட மாட்டேன், சத்தியமாக கூப்பிட மாட்டேன். கவின் கிளம்பிட்டான். ஒரு பெரிய வீடு. வீட்டுக்குள்ளே நுழையும் போது வேலையால் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. மில்க் பிள்ளைங்களை எங்கள் வீட்டில் யாரையும் காணோம். அப்பா குழந்தை அப்பா அம்மா குழந்தை எல்லாரும் பண்ணைக்கு போயிருக்காங்க. அங்கே உள்ள குதிரை குட்டி போட்டிருக்கணும் குழந்தைய அதை பார்க்க ஆசைப்பட்டானா நல்லபடி அதை கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
மில்க் வேகமாக தாராவை தேடி போனான். எங்கே போகிறீங்க? ரூமில் இல்லை, நான் பார்க்குற நான் பார்க்குறேன், யார் பின்னாடி வர வேணாம். ரெண்டு கப் சூடாக டீ மட்டும் கொண்டு வாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அப்படின்னு சொன்னான். மில்க் அவளை நிறைய இடங்களை தேடினான். அவள் அங்கே இல்லை. கடைசியாக பின்பக்கமாக ஒரு ரூம் இருந்தது. அந்த ரூமில் ஒரு ரூ ஊஞ்சல் பக்கத்தில் ஒரு பியானோ இருந்தது. ஜன்னல் வழியாக அங்கே உள்ள தோட்டத்தை பார்த்துட்டு அந்த ஊஞ்சலை உட்காந்துருந்தா. அந்த இந்த பாட்டை அவ இந்த பாட்டு அங்கே ப்ளே ஆகிட்டே இருந்தது. அவன் கண் மூடி உட்காந்துருந்தான். சத்தம் போடாமல் அவளுக்கு எதிர்ப்பில் வந்து உட்காந்தான். அவ அந்த ஃபோட்டோ அந்த அந்த பாட்டை நேற்றே நேற்றே பாடுவா. எந்த நேரமும் உன் சே அந்த பாட்டை சாரி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டேன். அந்த பாட்டை சேர்ந்தே பாடுவா. எந்நேரமும் உன் ஆசை போல் பூ சூடிக்கொள்வ கொள்ளவா, எந்த நேரமும் உன் ஆசை போல் பூ சூடிக்கொள். இவன் பியானோ வாசிச்சான் அந்த லைனை. தாரா கண்ணை முழிச்சு பார்த்தா. ஏன் இவ்வளவு லேட்டு? நான் எவ்வளவு நேரமாக இங்கே உட்காந்துருக்கேன் தெரியுமா? எனக்கு கால் ரொம்ப வலிக்குது. மில்க் வேகமாக வந்து தாரா காலை பக்கத்தில் உட்காந்து காலை பிடிச்சி விட்டேன். டிராஃபிக் ஆச்சுமா, அதனால தான் சாரி. மில்க் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி பண்ணாதீங்க, மேலே உட்காருங்க. என்னோட மனைவியை நான் காலை அமுக்குறேன், யார் என்ன சொல்ல போகிறா? ஷூட்டிங்கெல்லாம் எப்படி போச்சு? அதெல்லாம் நல்லா தான் போச்சு. இன்னைக்கு என்ன ரொம்ப அழகாக இருக்கீங்க, என்ன சாரியெல்லாம் பயங்கரமாக இருக்குது, நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? செம்மையாக இருக்குது, புது பொண்ணு மாதிரியே இருக்கு. யாருக்கு? எனக்காக தானே? அப்படியெல்லாம் நான் சும்மா கட்டணும்னு தோணுச்சு, அதை நம்பிட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டாங்க. மில்க் எழுந்து வந்து தாரா மடியில் படுத்துக்கிட்டான். எத்தனை மாதம் ஆச்சு தெரியுமா? நான் எவ்வளோ மிஸ் பண்ணுறேன்னு உனக்கு உனக்கு எங்கே தெரியும் அப்படின்னு சொன்னான். ஒரு வாரம் லீவு, பள்ளிக்கூடம் பிள்ளைங்க லீவுக்காக காத்திருக்கிற மாதிரி எப்படா ஷூட்டிங் முடியும், நான் உன்னை பார்க்க ஓடி வருவேன். மில்க் கையை பிடிச்சிட்டு மாறி மாறி முத்தம் கொடுத்தான். எத்தனை வருஷம் ஆச்சு, உங்களுக்கு இன்னும் என் மேலே உள்ள அன்பு ஒரு துளி கூட குறைஞ்ச மாதிரி நான் பார்த்ததே இல்லைன்னு தாரா சொன்னான். என்ன பேசுகிற தாரா, அது எப்படி குறையும்? ஒவ்வொரு நாளும் அதிகமாகுமே தவிர உன் மேலே இருக்க அன்பு என்றைக்குமே எனக்கு குறையாது, குறைந்ததும் இல்லை, குறைய போகிறதும் இல்லை. தாரா, இப்போ நடந்த மாதிரி இருக்குது, அஞ்சு வருஷம் ஓடி போச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை நீ ஏர்போ ஏர்போர்ட்டில் எப்படி கேட்பேன். தாராவும் மில்க்கும் ஃப்ளைட்டில் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. மில்க் என்ன யோசிக்கிறேன்னு தெரியல. தாரா, உன்கிட்ட ஒன்று கேட்கவா? எனக்கு இப்போ திடீர்னு தோணுது. தோணும்போது தைரியம் இரு தோணும் போதும் தைரியம் இருக்கும்போது கேட்டார். என்னை தப்பாக எடுத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். தாரா, என்ன விஷயம் சொல்லு.
மில்க், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமா? உட வேண்டான்னா உடனே சொல்லிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். கல்யாணம் பண்ணால் தான் லைஃப்பில் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது இல்லைனாலும் எப்பவும் நான் உன் பக்கத்துலேயே இருந்து அது இருந்தால் போதும், அது எனக்கு போதும். காலையில் எந்திரிக்க போதும் சரி, நைட்டு தூங்கும் போதும் சரி, என் வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் எல்லா இடத்துலையும் நீ இருந்தால் போதும். அது கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. கேட்கணும்னு தோணுச்சு நான் கேட்டேன். ஓகேனாலும் ஓகே தான், ஓகே இல்லை என்றாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொன்னேன். ஹர்ட் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தா இந்த விஷயத்தை இதோட மறந்துடு சரியா அப்படின்னு சொன்னேன். என்னடா கதை ட்விஸ்ட்டுன்னு, என்னடா கதையில் புது ட்விஸ்ட் இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்னும் ரெண்டு பாட்டில் கதை முடிஞ்சிடும். வாங்க அடுத்த பாட்டில் பார்ப்போம். Kathaigin ilavarasi நான் உங்கள் ஏஎஸ். முடிஞ்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு துணை நான் மட்டுமே.